Kanyakumari மாவட்டம் தக்கலை அருகே நோய் குணமாக தனிமையில் ஜெபம் செய்வதாக கூறி இளம்பெண்ணிடம் அத்துமீறிய மதபோதகர் கைது செய்யப்பட்டுள்ளார். குமரி மாவட்டம் தக்கலை பகுதியைச் சேர்ந்த இருபத்தாறு வயது இளம்பெண்ணுக்கு இரண்டு வருடங்களுக்கு முன்பு திருமணம் நடந்துள்ளது. இவருக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டதால் சில மாதங்களுக்கு முன்பு அவரது தாயார் வீட்டிற்கு சென்று தங்கியுள்ளார். அப்போது உறவினர்கள் கூறியதன் அடிப்படையில் ஒரு திருச்சபைக்கு சென்றுள்ளார். அங்கு சபை போதகராக ரெஜிமோன் இருந்துள்ளார். அவர் இளம்பெண்ணின் நோய் குணமாக தனிமையில் ஜெபம் செய்ய வேண்டும் என கூறியுள்ளார். மேலும் இவருக்கு குழந்தையில்லை என்பதை அறிந்து கொண்டு கணவனின் விந்தணுவில் விஷமிருப்பதாக கூறி அதற்கு தனி ஜெபம் செய்ய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். இதனை நம்பிய அந்த இளம்பெண்ணின் பெற்றோர் மகளை மட்டும் ஜெபம் செய்ய தனி அறைக்கு அனுப்பியுள்ளனர். அந்த சமயத்தில் போதகர் ரெஜிமோன் இளம்பெண்ணை திடீரென கட்டிப்பிடித்து பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றுள்ளார். மத போதகரின் அத்துமீறிய செயலை உணர்ந்து அதிர்ச்சியடைந்த அந்த பெண் போதகரின் பிடியிலிருந்து தப்பித்து வெளியே ஓடி வந்துள்ளார். பிறகு நடந்த விவரத்தை பெற்றோரிடம் கூற அவர்களும் வெகுண்டெழுந்தனர். தக்கலை காவல் நிலையத்தில் மத போதகர் மீது புகார் அளித்தனர். அந்த புகாரின் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து ரெஜிமோனை கைது செய்தனர். மேலும் இதுபோன்று அவர் வேறு பெண்களிடம் அத்துமீறி உள்ளாரா என்பது குறித்தும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.